நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுபதுக்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், இருபதுக்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள்.
விவேகானந்தரின் புகழை பாடுவோம். வீரம் விவேகம் ஆன்மீகம் மூன்றையும் தந்தவர் விவேகானந்தர். வீரம் விவேகம் ஆன்மீகம் மூன்றையும் தந்தவர் விவேகானந்தர். துறவெனும் சொல்லுக்கு பொருளானவர், துறவெனும் சொல்லுக்கு பொருளானவர். அவர் வரவால் நாட்டுக்கு பெரும் புகழ் சேர்த்தவர். அவர் வரவால் நாட்டுக்கு பெரும் புகழ் சேர்த்தவர். வீரத்துறவி என்று பெயர் பெற்றவர். வீரத்துறவி என்று பெயர் பெற்றவர். வீரம் விவேகம் ஆன்மீகம் மூன்றையும் தந்தவர் விவேகானந்தர். விவேகானந்தர் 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 விவேகானந்தர். பரமஹம்சரிடம் அருள் பெற்றவர். பரமஹம்சரிடம் அருள் பெற்றவர். அன்னை சாரத இடத்தில் அன்பை பெற்றவர். அன்னை சாரத இடத்தில் அன்பை பெற்றவர். இமயமும் குமரியும் வலம் வந்தவர். இமயமும் குமரியும் வலம் வந்தவர். முக்கூடல் கடல் நடுவில் தவம் செய்தவர். முக்கூடல் கடல் நடுவில் தவம் செய்தவர். விவேகானந்தர் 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 விவேகானந்தர். மேலைய நாடுகளில் மேலானவர். மேதாவிகளை குனிந்து வழிபடச் செய்தவர். மேலைய நாடுகளில் மேலானவர். மேதாவிகளை குனிந்து வழிபடச் செய்தவர். கீதை சொன்ன யோகம் நான்கினையும், கீதை சொன்ன யோகம் நான்கினையும் உலகம் வியக்க விளக்கி சொன்னவர். கீதை சொன்ன யோகம் நான்கினையும் உலகம் வியக்க விளக்கி சொன்னவர் விவேகானந்தர் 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 விவேகானந்தர்.
இளைஞர்கள் நாங்கள் உன் வழியில் இமயத்தை தாண்டி வலம் வருவோம். இளைஞர்கள் நாங்கள் உன் வழியில் இமயத்தை தாண்டி வலம் வருவோம். தேசியம் தெய்வீகம் இவ்விரண்டினையும், தேசியம் தெய்வீகம் இரண்டினையும் இரு கண்களாய் எண்ணி காத்திடுவோம். இரு கண்களாய் எண்ணி காத்திடுவோம். விவேகானந்தர், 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 விவேகானந்தர். ஜெய் ஸ்ரீ விவேகானந்தர். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.